சித்ரா பௌர்ணமி நாம் இந்த நாளில் அந்த மகரிஷிகள் எவ்வாறு தனது வாழ்க்கையில் சிறு பிறருடைய வேதனையவோ பிறருடைய குறைகளையோ அவர்கள் நுகர்ந்திருந்தால் இவர் அருஞான, அதாவது தன் வாழ்க்கையில் இருளில் நீக்கும் உணர்வுகளை பதிலில் இருள் சூழும் நிலைகளை உருவாக்கி விடுகின்றது. ஆக இவ்வாறு உருவாக்காதபடி ஒவ்வொரு நாளும் இந்த சிறு திரையாக மாற்றும் நிலையை உடனே அதை சிறு திரையாக இந்த விஷத்தன்மையை ஒவ்வொரு குணத்திலும் இணைவதை அச்சித்திரையை மாற்றி அமைத்தல் என்றுதான் இந்த வருடம் நாம் பிறந்த பின் அந்த சிறு திரையை நாம் நீக்குதல் வேண்டும். அவ்வாறு நாம் நீக்கிவிட்டால் நமக்குள் அந்த ஒளியின் தன்மையை அறியும் அறிவு நமக்குள் வளர்கின்றது. இப்போ ஒரு மனிதன் கோபமாக பேசுகின்றான், வேதனைப்படும் செயல்களை உருவாக்குகின்றான். அந்த வேதனையான உணர்வை நுகர்ந்து விட்டால் நமது நல்ல அறிவு இருள் சூழ்ந்து விடுகின்றது. அவ்வாறு இருள் சூழ்ந்து விட்டால் இந்த மனித வாழ்க்கையில் செயலாக்கங்கள் குறைகின்றது. இந்த மனிதனுக்கு வேண்டிய போசாவுக்கே காசு சம்பாதிக்க முடியாத நிலைகள் ஏற்படுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் நாம் எண்ணும் வேதனையான உணர்வுகளும் அதிகமாக விளைந்து விடுகின்றது. அவ்வாறு விளைந்ததை ஒரு சித்திரை என்ற நிலையும் அந்த ஒரு ஒவ்வொரு அறிவையும் இன்று எப்படி சித்ரா பௌர்ணமி என்று சொல்லுகின்றமே, இந்த வாழ்க்கையில் வரும் இந்த இருளை அவ்வப்போது அதை நீக்கி நாம் தெளிந்த உணர்வின் அறிவாக நமக்குள் வளர்த்திடல் வேண்டும் என்றுதான் இந்த சித்ரா பௌர்ணமியை தெளிவாக்க காட்டப்பட்டுள்ளது. அதற்குத்தான் அந்த மகிழ்ச்சிகள் காட்டிய அருள்வழியில் அதை உங்களுக்குள் பதிவு செய்து அந்த அருஞான உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்து கொண்ட பின் இந்த பதிவின் நினைவுகள் உங்கள் வாழ்க்கையில் வரும் பிறர்களும் துயரப்படுமோ அல்லது வேதனைப்படும் உணர்வின் அந்த நெஞ்சான இருளை நீக்க உதவும். நான் இந்த வருடம் சித்திரை என்று வந்த பின் இந்த சித்திரையை நீக்கி அந்த சித்திரையை சிறு திரையை நீ இந்த விஷத்தன்மையை நீக்கி ஒளியின் தன்மையாக பெற்ற அந்த மகிழ்ச்சியின் அருள் சக்தி ஒவ்வொரு நிலையில் நாம் இணைத்துக் கொண்டே வர வேண்டும். அவ்வாறு இந்த வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளைக்கு எத்தனையோ வகையான இருள் சூழ்ந்த நிலைகள் ஒவ்வொரு அறிவிலும் இது இணையுது.
அவ்வாறு இணையப்படும் போது அந்த அறிவை தெளிவாக்க வேண்டும் என்றால் அந்த சித்திரையை மாற்ற வேண்டும். பூர்ண நிலாவின் தன்மை அடைதல் வேண்டும். ஆக என்றால் நாம் எதனையுமே தெளிவாக தெரிந்திடும் அறிவாக நாம் வளர்த்த வேண்டும். அவ்வாறு வளர்ப்பதற்குத்தான் இன்று பௌர்ணமி நாள் என்று இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த துருவ மகிழ்ச்சியின் நினைவாற்றலை நமக்குள் அதிகமாக பெருக்கி நமது இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் அந்த ஒளியின் சுடரை நமக்குள் அது சித்த மறைத்திருக்கும் அந்த சிறு திரையை மாற்றிவிட்டு நமது அறிவை தெளிவாக்கிக் கொள்தல் வேண்டும். ஆக அந்தந்த ஒவ்வொரு குணத்தையும் பூர்ண நிலாவாக அறிதல் வேண்டும். இப்ப வெயிலின் தன்மை வேறு. ஆக வெளிச்சம் அதிகமானாலும் சூரியனுடைய நிலைகள், ஆனால் ஒரு பொருளை தெரிந்தாலும் அதன் கடும் அந்த உணர்வின் வேகங்கள், அந்த வெப்பத்தின் தன்மைகள் நம் உடலிலே கூடும்போது நாம் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாலும் உடலிலே ஒரு விதமான வேதனைகள் உருவாகின்றது. கை எரியுது, கால் எரியுது என்ற நிலையும், உடல் வேர்க்கின்றது, உப்பிஷமாக இருக்கின்றது என்ற இந்த வேதனைத்தான் உருவாக்குகின்றது. ஆனால் சந்திரனோ தான் மற்ற சூரியனுடைய கதிர் சக்தியை தனக்குள் கவர்ந்து கொண்டு நம்மை மகிழ்ச்சியூட்டும் நிலாவாக அது இருக்கின்றது. இந்த நிலாவை பா கண்ணிலே பார்க்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகின்றதோ, இதை போன்று நாம் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வை நமக்குள் அதை சேர்த்துக் கொண்டால் நமக்குள் இருக்கும் அந்த அறிவினை மகிழ்ச்சியாக செய்கின்றது. ஆனால் இதை போன்று சூரியனின் கதிர் இயக்கங்களை இந்த நிலா தாங்கிக் கொண்டு மகிழ்ச்சியூட்டும் உணர்வுகளை வெளிப்படுத்துவதை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்த அலைகளாக மாற்றினாலும் அந்த சந்திரனின் அந்த மகிழ்ச்சியூறும் உணர்வுகள் நமக்குள் தோன்றுகின்றது. இதை போன்று இந்த மனிதனின் வாழ்க்கையில் பூர்ண நிலா போன்று ஆக தன் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களையும் பூர்ண நிலாவாக, ஒளியாக, அறிவாக, தெளிவாக அது தனக்குள் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வுகள் உயிருடன் ஒன்றி இன்று பூர்ண நிலாவாக வீற்றிருப்பது துருவ மகரிஷி. அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை நாம் நுகர்வோம் என்றால் நமக்குள் இருக்கும் கடும் பகைமை ஊட்டும் அல்லது வேதனை கொண்ட உணர்வின் தன்மையை அதை அடக்கி நமக்குள் மகிழ்ச்சியூட்டும் நிலைகளாக நமக்குள் மகிழ்ச்சியூட்டும் நிலையை உருவாக்குகின்றது. பிறருடைய தீமையை நமக்குள் வராதபடி அது ஒளியாக மாற்றுகின்றது. இந்த சூரியன் எப்படி தன் கடும் கடும் கதிர்வீச்சுகளை வெளிப்படுத்தும் போது சூரியன் சந்திரன் தனக்குள் தாங்கிக் கொண்டு ஒரு குளுமையான நிலைகளை உருவாக்குகின்றதோ, இதை போன்றுதான் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் அந்த உயர்ந்த அந்த சக்தியினை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்தாலும் அதனை நாம் அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை நினை வைத்து நமக்குள் பதிவாக்கி அந்த உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் நமக்குள் கடும் வேதனைப்பட்ட உணர்வுக்குள் இது இணைக்க செய்து நமக்குள் மகிழ்ச்சியூட்டும் செயல்களை செயல்படுத்துவதும் மகிழ்ச்சி பெற செய்யக்கூடிய எண்ணங்களை தோற்றுவிப்பதும் அந்த மகிழ்ச்சியூட்டும் எண்ணங்களை நாம் செயல்படுத்தும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நம் உடலிலே மகிழ்ச்சி பெறும் நிலையும் நமக்குள் ஒளியின் அந்த உணர்வுகள் அறிவாக நமக்குள் இயங்கப்படும் போது நமக்கு முன் இதற்கு முன் விளைந்த அந்த தீமையான உணர்வுகளை அது மாற்றுகின்றது. ஆகவேதான் இன்றைய நாளில் அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகள் உங்கள் உடலுக்குள் பரவ வேண்டும் என்பதற்குத்தான் உங்கள் உடலுக்குள் எத்தனையோ அறிவுகள் உண்டு. அதனை தெளிவாக்கி தெளிந்த மனமாக உங்களுக்குள் உருவாக்குவதற்குத்தான் அன்றைய காலங்களில் சித்ரா பௌர்ணமி என்றும் அதை விசேஷமாக கொண்டாடுவார்கள். நாம் எப்படி இப்ப முறைப்படி நமது குருநாதர் காட்டி அதன் வழியில் நாம் இப்போது உபதேசிக்கின்றோமோ இதே உணர்வுகள் தான் அக்காலங்களில் இருந்தது. ஆனால் அதன் வழிகளில் மகர்ஷிகள் காட்டிய அருள்வழியில் சென்றோர் அனைவருமே இன்று சப்தரிஷி மண்டலத்தில் வாழுகின்றார்கள். பின் வந்தவர்கள் மதங்களாக மாற்றப்பட்டு மதத்தை காக்க பல தவறுகளை செய்யும் போது ஒரு மதத்தை காக்க இன்னொரு மதத்தை அழிக்கின்றார்கள், ஒரு இனத்தை காக்க இன்னொரு இனத்தை அழிக்கின்றார்கள், அழித்தே விடுகின்றார்கள். சில பகமை உணர்வுகளை அதிகரித்து மனிதனுக்கு மனிதன் இரக்கமற்று தாக்கிக் கொள்வதும் இரக்கமற்ற செயல்களை செயல்படுத்துவதும் இதே உணர்வுகள் தான். இந்த மனிதனுக்குள் விளைந்த இந்த உணர்வுகள் ஒவ்வொரு மனிதனின் பதிவாகியுள்ளது.
மீண்டும் நம் உடல் சோர்வடைந்தால் நமக்குள் பதிவான அந்த விஷமான தன்மை முன் எழுந்து விடுகின்றது. பின் அந்த விஷத்தன்மைகள் தன் செயலாக்கத்தை அது செயலாக்க தொடங்கிவிட்டால் இந்த மனிதன் தவறு செய்வதாகவும் ஆகிவிடுகின்றான். அந்த தவறான உணர்வுகளும் இந்த அணுக்கள் விளையப்பட்டு இருள் சூழும் நிலைகள் வந்து விடுகின்றது. சித்திரைகளை அவ்வப்போது நாம் மாற்றிடல் வேண்டும். நாம் தெளிந்த மனதை ஒரு மனிதன் வேதனைப்படும் போது ஒரு மனிதன் சொன்னால் அந்த வேதனை கவர்ந்த பின் நாம் தெளிந்த மனமும் அது மூடிவிடுகின்றது. நாம் வேதனைப்படத்தான் செய்கின்றோம். ஒரு பாதாமியில் சாப்பிட்டால் பாதாமி உடலுக்கு நல்லதாகின்றது. அதிலே சிறிதளவு விஷம் பட்டால் அந்த பாதாமியின் சத்து இழக்கப்படுகின்றது. இதே போன்றுதான் மனிதனின் வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாதபடியே நாம் நல்லவர்களாக இருந்தாலும் பிறர்படும் வேதனையை நாம் கண்ணுற்று பார்க்கப்படும் போது நாம் நல்ல குணத்துடன் இந்த விஷத்தின் தன்மை கலந்து விட்டால் விஷங்கலந்த அணுவாகவே மாறிவிடுகின்றது. விஷங்கலந்த அணுவாக மாறிவிட்டால் அதன் இனத்தை பெருக்கிவிட்டால் நம் உடலிலே கடும் நோயாக பெருகத் தொடங்கி விடுகின்றது. இதை போன்ற அவ்வப்போது ஏற்படும் சிறு விஷத்தினால் வரும் அந்த மறைவினை நீக்குதல் வேண்டும். அவ்வப்போது நீக்கிவிட்டால் அந்த ஒவ்வொரு அறிவும் தெளிவாகியே கொண்டே வருகின்றது. இப்ப எதை கொண்டு நீக்க வேண்டும்? அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை நுகர்ந்து நாம் அதை தூய்மையாக்க வேண்டும். ஒரு மனிதன் வேதனைப்படுகிறான் என்றால் அதை நாம் கண்ணுற்று பார்க்கப்படும் போது நமது நல்ல மனதை அந்த விஷத்தன்மையை மறைத்து விடுகின்றது. அப்போது அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று எண்ணி இதை நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த உணர்வுகள், இந்த வேதனையான உணர்வுகள் நாம் நல்ல உணவை, நல்ல அறிவை அதை மறைப்பதிலிருந்து இதை நீக்க முடியும். இல்லை என்றால் அது சிறு திரையாக அமைந்து நல்ல நினைவுகளை இழந்து நற்செயல்கள் செய்யப்போனாலும் நமக்குள்ளே நாம் தடைப்பட்டு நல்ல செயல்களை செய்ய முடியாத நிலையில் தடை வந்து விடுகின்றது. பின் நம் நினைவுகள் இழந்து விடுகின்றது. பின் நல்ல அணுக்கள் வளர்ச்சி இல்லை என்றால் அது உடலிலே கடும் நோயாக மாறிவிடுகின்றது.
இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் மீள்தல் வேண்டும் என்பதற்குத்தான் இப்போ ஒவ்வொரு உணர்வுகளையும் ஒவ்வொரு அறிவுகளையும் நீங்கள் சிந்திக்க செய்வதற்கும் இதை எண்ணத்துக்கு கொண்டு வருவதற்கும் தான் இப்போது பேசுவது. அப்ப அந்த சிந்தனையுடைய நிலைகள் வரும்போது துருவ மகிழ்ச்சியின் ஆற்றலை இதனுடன் இணைத்து விடுகின்றோம். நீங்க நல்ல மனதோடு இருக்கப்படும் போது எப்படி ஒருவன் வேதனைப்படுவதை நீங்கள் பார்த்து விட்டால் இந்த நல்ல மனதை அது நல்ல அறிவு. ஆனால் அதே சமயம் இந்த நல்ல மனதை அந்த வேதனைப்படும் உணர்வு பட்ட பின் இந்த நல்ல அறிவை செயலற்றதாக மாற்றுகின்றது, மறைத்து விடுகின்றது. இப்ப இதை நாம் நீக்க வேண்டும் என்றால் வேதனைப்படுவதை பார்த்தாலும் அடுத்து நீங்கள் அந்த துருவ மகிழ்ச்சின சக்தியை நான் பெற வேண்டும் என்று ஏங்கி இந்த உணர்வினை நுகர்ந்து விட்டால் நாம் தங்கத்தில் எப்படி திரவத்தை ஊற்றிப்பின் அதில் கலந்த செம்பு வெள்ளி ஆவியாக மாறிவிடுகின்றதோ, இதை போல ஒரு வேதனைப்பட்ட மனிதனை நாம் பார்த்து அந்த நல்ல அறிவை செயலற்றதாக மாற்றுவதை அந்த மகிழ்ச்சியின் ஆற்றல் மிக்க சக்தி அவ்வப்போதே அந்த நல்ல குணத்தை காக்க அந்த மகிழ்ச்சியின் சக்தி என் உடல்ல படரணும், என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று இது எண்ணி அதனுடன் இணைக்கப்படும் போது அந்த வேதனைப்பட்டோர் விஷத்தை இது ஒடுக்குகின்றது. ஏனென்றால் ஒரு அணுக்கள் உள்ள விஷத்தை சூரியன் சுழற்சியின் வேகத்தால் அந்த விஷத்தை பிரித்து விடுகின்றது அல்ட்ரா வயலட். மனிதனோ தான் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்த நஞ்சினை அந்த மலத்தை மலத்தோடு தன் நீக்கி விடுகின்றது. இந்த உடலிலிருந்து வரக்கூடிய ஆறாவது அறிவு கொண்டு நாம் பிறரை வேதனைப்படுவோரை பார்த்தாலும் அந்த வேதனையான உணர்வுகள் நாம் நல்ல எண்ணங்களில் இணைந்திராது அடுத்து அந்த மகிழ்ச்சியான சக்தி பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை அந்த நல்ல குணம், அதாவது நல்ல அறிவியல் இதை இணைத்து நல்ல அறிவு மங்கிராது எதனையுமே தெளிவாக அந்த அறிந்திடும் தெளிந்திடும் அந்த அறிவை நாம் வளர்த்திட வேண்டும். இல்லை என்றால் வேதனை கொண்ட நிலைகள் கொண்டு விஷத்தின் தன்மைகளை கலந்து விட்டால் நீங்கள் மற்றவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தாலும் அதை உங்களால் நுகர முடியாது. நுகர்ந்தாலும் உங்க வேதனையுடைய நிலைகள் நிவர்த்தி செய்ய முடியாது. ஆக இந்த சாதாரண மனிதனுடைய மகிழ்ச்சி, நாம் வேதனைப்பட்ட அந்த வேதனையான நிலையில் ஒரு மனிதன் பட்ட அந்த உணர்வை நாம் நல்ல அறிவை மறைத்து விட்டால் இன்னொரு மனிதன் மகிழ்ச்சியா இருக்கிறதை பார்த்து இதை மாற்ற முடியாது. ஏனென்றால் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நீங்கள் நுகர்ந்து ஆக அந்த வேதனையான நஞ்சினை நீக்கிய அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நீங்க ஏங்கி இதனுடைய நினைக்க வேண்டும். மீண்டும் இதை தெளிவாக்குகின்றேன்.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லது செய்வதாக எண்ணி ஒரு மனிதனை வேதனைப்படுவதை நுகர்ந்து அவருக்கு நீங்கள் நல்லது செய்கின்றீர்கள், உதவி செய்கின்றீர்கள். ஆனால் உங்கள் நல்லது செய்யும் எண்ணத்துக்குள் அவர் வேதனைப்பட்ட அந்த வேதனையான விஷமான அந்த தன்மை நல்ல உணர்வுக்குள் உங்கள் அறிவை இதை மறைய இதுக்குள் இணைந்து உங்கள் நல்ல அறிவை மறக்கச் செய்கின்றது. இதுதான் சிறு திரை, சித்திரை. அந்த சிறு திரையை உடனே நீக்க வேண்டும். முதல்ல சிறு திரையாகின்றது, அதை நாம் மாற்றுதல் வேண்டும் என்பதற்குத்தான் இப்போ உங்களுக்குள் இந்த நினைவாற்றலை, உங்களுக்குள் பதிந்த உணர்வை நினைவாற்றலாக வெளிக்கொண்டு அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகள் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கும் போதே இந்த நினைவாற்றல் இதை இணைத்து விட்டால் அந்த வேதனையான உணர்வினை நுகர்வதை தவிர்த்து இந்த உணர்வுகள் உங்களுக்கு வலுவுறச் செய்யும் நிலையை உருவாக்குவதற்குத்தான் உங்களை தெரியாமலேயே இந்த உபதேசத்தின் வாயிலாக உங்கள் நல்ல அறிவை காக்க இது உதவும். நீங்கள் ஒவ்வொரு வழியிலையும் இப்ப பதிவு செய்ததை அந்த துருவ மகிழ்ச்சிகளின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்ற நினைவினை செலுத்தினால் போதும். அதை நீங்கள் எண்ணும் போது பெறச் செய்வதற்கு உங்களுக்குள் இது ஊடுருவி உடலுக்குள் சென்று உங்கள் நல்ல அறிவை மறைத்துக் கொண்டிருக்கும் அந்த நஞ்சான இருளை நீக்குவதற்குத்தான் இதை உங்களுக்குள் உபதேசிப்பது. ஏனென்றால் அந்த உபதேசத்தின் உணர்வுகள் உங்கள் நல்ல அறிவை காக்கவும் இது உதவும். எப்படி நீங்கள் பிறர் வேதனைப்படுவோரை பார்த்த பின் மீண்டும் ஏன் ஞாபகப்படுத்துகிறார்கள், திருப்பி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அதை பார்த்த பின் உங்கள் நல்ல அறிவு இருந்து விடுகின்றது. ஆக உங்களுடைய செயலாக்கங்கள் மாறுகின்றது. இது வளர்ந்து விட்டால் அந்த நல்ல அறிவின் செயலே முழுமையாக இழந்து விடுகின்றது. ஆக அதுக்குத்தான் இப்போது சப்த ரிஷிகளின் அருளும் துரு மகிழ்ச்சியின் அருளும் சப்தரிஷி மண்டலங்களின் அந்த உணர்வலைகள் இந்த உபதேசத்தின் வாயிலாக உங்களை நுகரச் செய்து உங்கள் கண்ணின் வாயிலாக பதிவு செய்து இந்த உணர்வின் சக்தியை உங்கள் நல்ல அறிவு எதனுமே அறிந்து தெளிவாக்கிடும் அந்த ஞானத்தின் நிலையை காத்திடவே இதை உபதேசிப்பது.
இதை உங்கள் அறியாமலேயே இது பதிவு நீங்கள் இது மீண்டும் எண்ணும் போது உங்களில் உங்கள் அறியாதையே பல அற்புதங்கள் நடக்கும். தீமைகளை அடக்க அந்த தீமைகளை நீக்கிடும் ஆற்றல் நீங்கள் பெறுகின்றீர்கள். அவ்வாறு பெறச் செய்வதற்கு தான் எமது குரு அருள் காட்டிய அருள்ஞானி உணர்வை நாம் நுகர்ந்து அதே உணர்வை உங்களை உணர்ச்சி தூண்டச் செய்து உங்கள் அறியாத நல்ல அறிவை மறைத்துக் கொண்டிருக்கும் சிறு திரையை நீக்க அந்த துருவ மகிழ்ச்சியின் அருள் உணர்வை அந்த உங்கள் நல்ல அறிவுக்குள் இணைக்கச் செய்யும் போது உங்கள் நினைவு கொண்டு ஒவ்வொரு நொடியிலும் அந்த நல்ல அறிவை தெளிவாக்கி கொண்டு வர முடியும். அவ்வாறு நீங்கள் தெளிவாக்கி கொண்டு வந்தால் உங்களது வாழ்க்கையில் இது முழுமை பெற்றால் எப்படி பூர்ண நிலாவாகின்றதோ அதே போல இந்த உடல் உள்ள உணர்வுகள் அனைத்தும் அந்த ஒளியின் சிகரமாக மாறிய பின், இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிரான்மா பிறவியில்லா பெருநிலைகள் அடையும். அந்த நிலை பெறச் செய்வதற்கும் இந்த வாழ்க்கையில் நம்மை எரியாமே வரும் தீமைகளை அகற்றி தீமையற்ற செயலாக நம் உடலுக்குள் வளர்க்கும் நம் எண்ணத்தால் தீமையற்ற செயல்கள் நமக்குள் வராதபடி செயலாக்காதபடி நம்மை காத்த காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இதை உபதேசிப்பது.